எனக்காக ப்ரேயர் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you aunty and uncle.
பையன் இந்த ஒரு வார்த்தை பேசினதுக்கப்புறம் அவனுக்கு மாஸ்க்கை கழட்டிட்டேன். வெளியில் போகிறப்ப மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அதனால யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, மாஸ்க் போட்டிருக்கேன் பையனுக்கு அப்படின்னு. வீட்டில் போடலை, மாஸ்க் ரிமூவ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ பையனுக்கு எப்படி இருக்குன்றதை நான் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லி ஆகணும். ஏன்னா எனக்கு இருக்கிற ஒரே உறவு நீங்கள் தான். எக்மோர் ஜிஹெச்சில் தாங்க பார்த்தேன். ஃபர்ஸ்ட்டு வந்து அவனோட பிரச்சனை என்னன்றதை கரெக்டாக வந்து கெஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அடினாய்டால அவனுக்கு வந்து அந்த பாடி பெயின் வருதா, இல்லை லிவரில் வந்து அந்த என்சைம் வந்து ஏஎல்பி ஏஎல்டி அதிகமாக இருக்கிறதுனால அவனுக்கு பாடி பெயின் வருதா அப்படின்றத க ஃபஸ்ட்டு கன்ஃபியூஸ் ஆகுறாங்க டாக்டர்ஸ். ஏன்னா அவன் சொல்கிற விஷயமும் வந்து கரெக்டாக வந்து அவனால் அதை வலியை வந்து உணர்ந்து சொல்ல முடியல. அவன் வந்து ஷாக் அடிக்குதுன்னே சொன்னான். ஆனால் அது ஷாக் அப்படின்ற மாதிரி கிடையாது. அவனோட எலும்புகள் வந்து எல்லா ஜாயிண்ட்லேயுமே வந்து அவனுக்கு ஹெவி பெயின் வந்து கொடுக்குது. அதாவது போன் டிசார்டர், இந்த லிவரில் ஏஎல்பி ஏஎல்டி அதிகமாக இருக்கிறதுனால அந்த டிசார்டருக்கு போகிற ஒரு ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். இல்லை போயிருச்சான்னு தெரியல. ஆனால் அது போன் டிசார்டர் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லா ஜாயிண்ட்லேயுமே சிவியர் பெயினை வந்து அவனுக்கு கொடுக்கும். வலியால் ரொம்ப ரொம்ப துடிக்கிறான், ரொம்பவே கஷ்டப்படுறான். எக்மோர்லேயே ஒரு நல்ல டாக்டர் வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க இன்னொரு டாக்டரை பார்க்க சொல்லி. அந்த டாக்டரை போய் நான் பார்த்தேன். இவனோட எல்லா ரிப்போர்ட்டையும் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த லெவல்லாம் வந்து என்சைம் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா லிவரில், அதை எல்லாமே பார்த்துட்டு த்ரீ வீக்ஸுக்கு வந்து இவனுக்கு நிறைய மெடிசன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அந்த ஏஎல்பி ஏஎல்டி லெவலை வந்து கம்மி பண்ணுறதுக்காக. அப்புறம் வந்து அவன் பாடி பெயினுக்கு வந்து எதுவும் கொடுக்கல. ஏன்னா இதில் இருக்கிற பிரச்சனை என்ன, அடிநாய்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணோன்னா அந்த ஆப்ரேஷனுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் இது எல்லாமே இன்னும் கொஞ்சம் லிவரை வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனால தான் அவங்க ஆப்ரேஷன் பண்ண வேண்டான்ற முடிவை எடுத்திருக்காங்க. அடிநாய்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுமா லிவருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுமான்னு பார்த்தா லிவருக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஏன்னா இந்த என்சைம் அதிகமாக ஆகுறதுனால ஹார்ட், அதுக்கப்புறம் கிட்னி, அதுக்கப்புறம் போன்ஸ் எல்லாத்தையுமே வந்து இதை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே டாக்டர்ஸ் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நானாக வந்து சொல்லலை. ஏன்னா டாக்டர்ஸ் என்கிட்ட என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே உங்ககிட்ட சொல்கிறேன். சண்டே வந்து நான் வீடியோ போட்டதே வந்து என்னென்னா, நான் பணம் காசு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து சண்டே வீடியோ போடவே இல்லை. எனக்கு வந்து ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட், ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கணும்னு நான் நினச்சேன். ஏன்னா ஒரு நானும் வந்து தொடர்ந்து வந்து போய் ஸ்டெப் எடுக்கிறேன். யாரும் வந்து இது என்னன்னு புரியல, அந்த டெஸ்ட் எடுங்க இந்த டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்றாங்களே தவிர அவனுக்கான ட்ரீட்மெண்ட் இல்லை. இன்னொன்று ஜிஹெச் அப்படின்ற ஒரு விஷயத்துல என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா, தலையிலிருந்து அவனோட கால் வரைக்குமே அவனுக்கு அவ்வளோ தாங்க முடியாத பெயின் இருக்கும். எலும்பெல்லாம் அப்படியே நொறுங்குற அளவுக்கு அவனுக்கு வலி இருக்கும். அப்போது அந்த கால் பாதம் கால் கிட்டெல்லாம் டோட்டலாக அந்த முட்டிக்கு கீழே ரெண்டு கால்லையுமே அவனுக்கு நடக்கவே முடியாது. அப்படி இருக்கிறப்போ அவனை எல்லா டெஸ்ட்டுக்குமே அவனை நடக்க வச்சு தான் கூட்டிட்டு போனேன். என்னாலேயும் அவனை தூக்க முடியாது. அவன் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டான் அந்த அவன் அந்த டெஸ்ட்டுகள் எடுக்கிறப்பெல்லாம். இந்த எண்டோஸ்கோபி மூக்கில் பண்ணுறப்பவும் அவன் ரொம்பவே கஷ்டப்பட்டான். ஏன்னா மூக்குக்குள்ளே மரத்து போகிற மருந்தை கொடுத்து தானே அந்த அதை பார்ப்பாங்க எண்டோஸ்கோப்பி வழியாக. அது அந்த டைமில் வந்து ரொம்பவே டயர்ட் ஆயிட்டான். ஒரு மாதிரி மயக்கமாகவே ஒரு ஒன் டே இருந்தான். இது மாதிரி அவனுக்கு ஸ்கேனு, ரிப்போர்ட்டு, அல்ட்ராசவுண்டுன்னு சொல்லி எல்லாமே எடுத்தாச்சுங்க. ரிப்போர்ட் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இந்த ரிப்போர்ட்டை வச்சு ஸ்டடி பண்ணி ஒரு டாக்டர் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போவும் இந்த டாக்டர் சொன்னது ஒரு மூணு வாரம் மூணு வாரம் இருபத்தி ஒரு நாள் இந்த மருந்தை நீங்கள் கொடுங்க. ஒருவேளை இதில் வந்து இது குறைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அப்பப்போ அவனை வந்து கேர் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அது எந்த அளவுக்கு இருக்குன்றதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இது குறையல அப்படின்னா வேறு மெத்தடில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிநாயுடுக்கு வந்து இப்போ ஆப்ரேஷன் பண்ண முடியாதனால அதனால தான். ஆனால் அதுவும் பிரச்சனை தான். ப்ரீத்திங்க்கு வந்து அவனுக்கு வந்து நசல் ஸ்ப்ரே கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக ஸ்டெராய்டு மருந்து கொடுத்தாங்க. அதுதான் அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது அந்த மாதிரி இல்லை, ரொம்ப மைல்டாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது சளி பிடிக்கிற எந்த உணவு உணவும் கொடுக்காம அவனுக்கு காதில் காற்று போகாமல் கொஞ்சம் கேராக பார்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும். ஏன் இதுக்கு அட்மிஷன் எதுக்கு போடலைன்னா, வீட்டில் இருந்து அவனுக்கு இப்போ லிவருக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ அந்த மாதிரி ஹெல்த்தியான உணவுகள் வந்து கொடுக்கணும். அவனை வந்து ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ என்னால் வேலைக்கு போக முடியல, அவனை தான் நான் பார்த்துக்கிறேன். இந்த மாதம் சம்பளம் நான் வாங்கிட்டேன். நாலு நாளைக்கு மைனஸ் பண்ணிவிட்டு பதினஞ்சாயிரத்தில் பதிமூணாயிரம் கொடுத்துட்டாங்க. ஒரு டூ மந்த்ஸ் கிட்டையாவது நான் வேலைக்கு போகாமல் இவனை நான் சரி பண்ணுறதுக்கு தான் நான் முயற்சி பண்ணியாகணும். அவன் நைட்டு ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்கலை. அந்த நைட்டெல்லாம் புரண்டு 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 அந்த வலியால் அழுதுகிட்டே இருப்பான். எனக்கு வலிக்கக்கூடாதுன்றதுனால வாய் திறந்து சத்தமாக அலறது அந்த மாதிரி பண்ண மாட்டான். நான் டேயில் மட்டும் அந்த மாதிரி பண்ணுவான். நைட்டு வந்து என்னென்னா அம்மா படுத்திருக்காங்க, நம்மளை அவங்க அவங்கள தொந்தரவு பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் எழுந்து உட்காந்து உட்காந்து ஒரு மாதிரி காலெல்லாம் அப்படியே உதறுவான். அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அது காலை அழுத்தி விட சொல்லுவான். எனக்கு இந்த ஒரு கை தான் வந்து பேலன்ஸ் பண்ணும், இன்னொரு கை வந்து உடஞ்சிருக்கிறதுனால அழுத்தம் கொடுக்க முடியாது. என் பெரிய பையனும் நானும் தான் அந்த மாற்றி மாற்றி அவனுக்கு அழுத்துவோம். அழுத்துறதுனால அவனுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் அவனுக்கு கொஞ்சம் வலி குறையுது அப்படின்னு அவன் ஃபீல் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து அதை செய்கிறோம். லிவருக்கு தேவையான சத்துக்கள்லாம் கொடுக்கணும். ப்ரொக்கோலி, கேபேஜ் வந்து காலிஃப்ளவர்லாம் கொடுக்க சொன்னாங்க. நான் வந்து அதெல்லாம் கொடுத்ததே இல்லைங்க. அவன் பிறந்ததுலேருந்தே எனக்கு தைராய்டு இருந்ததுனால நான் வந்து நார்மலாக அதை எப்போவுமே வாங்குறதே இல்லை, சேர்த்துக்கிறதும் இல்லை. ஆனால் அது லிவருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. வெயிட் ஏறாமல் பார்த்துக்கணும். கார்போஹைட்ரேட் ஃபுட்டு அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் கொடுக்கணும். நிறைய சில ஐட்டம்ஸ் எல்லாம் சொன்னாங்க டாக்டர். வெஜிடபிள்ஸில் பீட்ரூட்டெல்லாம் நல்லா கொடுக்கணும், பீன்ஸ் எல்லாம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாமே கொடுக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு சளியும் அதிகமாகிடக்கூடாது. ஏற்கனவே இருமல் சளி எல்லாமே அவனுக்கு அந்த ரொம்ப ஹெவியாக தான் இருக்குது. மூச்சு விடுறதுலேயே சிரமம் இருக்க தான் செய்யுது. ஏதாவது எமர்ஜென்சினா கண்டிப்பாக வாங்க, உடனே வந்துடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். அதனால தான் நான் இப்போ வீட்டில் வச்சு தான் பார்க்குறேன். டே அண்ட் நைட் அவனை பார்க்க வேண்டியது இருக்குது. ரெகுலராக வீடியோ போட்டால் தான் யூடியூப்பில் கூட இன்கம் வரும். யூடியூப் வெரிஃபிகேஷன் எதுவுமே இன்னும் நான் கம்ப்ளீட் பண்ணலை. எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஏன்னா எனக்கு அதுக்கான டைமே எனக்கு கிடைக்கல.
காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அவன் பக்கத்துலேயே இருந்து அவனுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னோட உடம்பு வந்து ரொம்ப சிவியராக அஃபெக்ட் ஆயிருக்கு. அந்தளவுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போது நான் முன்னால் இருந்ததை விட மோசமான நிலைமைக்கு இப்போ நான் வந்துட்டேன். இப்போ நான் நல்லா இருக்கணும். நான் நல்லா இருந்தால் தான் அவனை வந்து பார்த்துக்க முடியும். அதனால் எனக்காகவும் சேர்த்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. பையனுக்காக நீங்கள் நிறைய பேர் ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். உங்களோட ப்ரேயரால தான் எனக்கு ஒரு நல்ல டாக்டர் வந்து கடவுள் கண்ணில் காட்டினாரு. இவர் மூலமாக எனக்கு இந்த பிரச்சனை சரியாகணும். ஏன்னா நான் போன டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவனோட பிரச்சனையை புரிஞ்சுக்கல. எதுவாக இருக்கும், இதுவாக இருக்குமா, அதுவாக இருக்குமான்னு அவங்க மேலே மேலே யார் யாருக்கோ ஃபோன் பண்ணி கேட்டாங்க. தெளிவாக வந்து இதுதான் பிரச்சனை அப்படின்னு அவங்களால கெஸ் பண்ண முடியும். ஸ்டடி பண்ணணும்னு தான் இந்த டாக்டர் கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்ல டாக்டர், ஒரு நம்பிக்கை இருக்கு அவர் மேலே. சரி கண்டிப்பாக அவர் சரி பண்ணிடுவாருன்னு. ஏன்னா எல்லா இடத்துலையுமே எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கல. பெரிய வசதியானவங்கெல்லாம் வந்து இதை எப்படி இருந்தாலும் சரி பண்ணிடுவாங்க. ஏன்னா காசு இருந்தால் எல்லாத்துக்குமே வழி இருக்குது. ஆனால் என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் நடக்காது. அதனால தான் நான் மெடிக்கல் லைனில் எந்த உதவியாவது எனக்கு கிடைக்கணும்னு நான் அன்னைக்கு கேட்டேன். அது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, இங்கே போய் பாருங்க, அங்கே போய் பாருங்க அப்படின்னு. ஆனால் என்னோட பிரச்சனை என்னென்னா, வெளியூர்களுக்கு என்னால் போக முடியாத சூழ்நிலை. இன்னொன்று சென்னையிலேயே பார்க்கணும் அப்படின்னா எக்மோருக்கும் போயிட்டேன். குரோம்பேட்டை ஜிஹெச்லேயுமே பார்த்தேன். குரோம்பேட்டையில் நம்ம என்ன தான் பார்த்தாலும் அவங்க எக்மோருக்கு தான் வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. அவனுக்கு ஏதோ ஒரு டைமில் நம்ம கொடுத்த மெடிசன் வந்து சைடு எஃபெக்ட் ஆயிருக்கு. அதனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. போனை வந்து அது பலகீனப்படுத்திக்கிட்டு இருக்கு. கிட்னிலையும் ஏதோ ஒரு லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. யூரின்லாம் கொஞ்சம் எல்லோயிஷாக தான் போகிறான். டாக்டர் வந்து இருபத்தி ஒரு நாள் கழித்து டெஸ்ட் எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னாங்க. இருபத்தி ஒரு நாளுன்றது அவனுக்கு வர இருபத்தி மூணாம் தேதி கணக்கில் தான் வருது. டுவெண்ட்டி தேர்ட் வந்து அவனுக்கு பிறந்த நாள். அன்னைக்கு நான் அந்த டெஸ்ட்டை எடுக்கலை. இருபத்தி நாலாம் தேதி எடுத்துக்கலான் இருக்கேன். அன்னைக்கு அவன் கையால் ஒரு அஞ்சு பேருக்காவது நான் ஏதாவது ஒரு சாப்பாடு வந்து செஞ்சு வீட்லேயே செஞ்சு அதை அவன் கையால் கொடுக்க வச்சு அன்னைக்கு நாள் அவனுக்கு நல்லா சந்தோஷமாக அவனை வந்து வச்சுக்கணும். கேக்கு, ஐஸ்கிரீம், சாக்லேட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. நான்வெஜ்ஜும் கொடுக்கக்கூடாது. அவன் நல்லா இருக்கணும். உங்களோட ப்ரேயர் எனக்கு அவ்வளோ முக்கியம். நீங்கள் சொன்ன அந்த ஒவ்வொரு கமெண்ட்ஸில் இருந்த அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து சக்தி வாய்ந்தது தான். அதனால தான் இந்த ஒரு டாக்டர் என் கண்ணில் தென்பட்டிருக்காங்க. இது எல்லாமே ஒரு மேஜிக் தான். அதே மாதிரி ஏஎல்பி லெவலும் அன்னைக்கு கம்மியாகி அவன் டோட்டலாக சரியாயிட்டான்ற நியூஸ் தான் எனக்கு வரணும். அதுக்காக மறுபடியும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. உங்களோட அன்பும் உங்களோட ப்ரேயரும் மட்டும்தான் எனக்கு வேணும். வேறு எதுவுமே உங்ககிட்ட இருந்து எனக்கு வேண்டாம். எனக்கு சப்போர்ட் பண்ண, என் பையனுக்கு ப்ரேயர் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதை விட பெரிய வார்த்தையில எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் மனசார நீங்கள் வேண்டியிருக்கீங்க. கண்டிப்பாக அவனுக்கு நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லா கடவுள்களுமே என் பையனை கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதத்தில் இருக்கிறீங்க. எல்லாருமே ஒரு ஒரு வார்த்தையை சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆனால் எல்லா கடவுளும் கண்டிப்பாக என் பையனை ஏதாவது நல்ல விதமாக காப்பாற்றி கொடுத்துருவாங்க. எப்போவுமே பசங்க மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. நான் பையன் ஆரோக்கியமாக தான் இருக்கான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
சாப்பாடு தான் இந்த ஒரு வருஷம்தான் கொஞ்சம் சரியில்லாமல் கொடுத்தேன். மற்றபடி அவன் ஆரோக்கியமாக இருக்கான்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியாக இப்படி ஒரு விஷயம் என் லைஃப்பில் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் நிறைய குற்ற உணர்ச்சி எனக்கு இருக்குது. யாருமே திட்ட வேண்டியதில்லை. நானே வந்து என்னை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.